பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அன்புக்குரிய நேயர்களே, சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல் Quran இந்த உலகத்துக்கு அவர்கள் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள் என்ற அர் ரஹ்மான் அர் ரஹீம் என்று நாங்கள் அல்லாஹ்வை வர்ணிப்பதை போன்று அல்லாஹு தாலா முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ரஹ்மத் என்று, கருணை என்று, அன்பு என்று, பாசம் என்று அல்லாஹ் Quran இலே வர்ணித்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்போதும் மிருதுவாக, அன்பாக, பாசமாக, கனிவாக தம்மோடு வாழக்கூடியவர்களோடு, அது மனைவிமார்களாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பேர குழந்தைகளாக இருக்கலாம், வீட்டில் பணியாற்றக்கூடிய பணியாட்களாக இருக்கலாம், சேர்ந்து வாழக்கூடிய தோழர்களாக இருக்கலாம், வாழக்கூடிய ஏனைய நண்பர்களாக இருக்கலாம், எல்லோரோடும் மிக மிருதுவாக, அன்பாக, பாசமாக நடக்கக்கூடியவர்கள் என்பதை வரலாறு ஏற்றுக்கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த ஒரு நபித்தோழர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வீட்டிலே சிறுபிராயத்திலிருந்து வளர்ந்த ஒருவர் தான் ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நற்குணம் படைத்த ஒருவரை இந்த உலகத்தில் நான் காணவில்லை. மிகவும் அன்பு காட்டக்கூடியவர்களாக, பாசத்தை பொழியக்கூடியவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கிறார்கள், வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வீட்டில் சிறுவனாக இருந்து வளர்ந்தவர்கள் சான்று பகர்கிறார்கள். நபி அவருடைய நற்குணத்தை, பண்பை, கருணையை, பாசத்தை அவர்கள் அழகாக வர்ணிக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர் சொல்கிறார், ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை அழைத்து சொன்னார்கள், இந்த வேலையை நீ செய்துவிட்டு வர வேண்டும், இந்த விடயத்தை நீ செய்துவிட்டு வர வேண்டும் என்று ஒரு விடயத்தை செய்யுமாறு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னை பணித்தார்கள். அப்போது நான் சொன்னேன், நான் செய்ய மாட்டேன், எனது உள்ளத்தில் இருக்கிறது, நான் செய்வேன். நிச்சயமாக அந்த விடயத்தை, நபி அவர்கள் சொன்ன விடயத்தை, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயத்தை நான் செய்ய வேண்டும் என்று உள்ளத்தில் இருந்தது. ஆனால் வாயினால் சொன்னேன், நான் இதை செய்ய மாட்டேன் என்று சொல்லிவிட்டு பிறகு அந்த இடத்திலிருந்து நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன அந்த விடயத்தை செய்வதற்காக வெளியேறி வந்தேன், வெளியே வந்தேன். வந்தபோது பாதையிலே அன்சாரி சஹாபாக்களுடைய பிள்ளைகள், அன்சாரி சிறுவர்கள் பாதையிலே விளையாடி கொண்டிருந்தார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஒரு சிறுவன், நபியுடைய வீட்டில் வளர்ந்தாலும் நபி அவர்களோடு வாழ்ந்தாலும் அவர் ஒரு சிறுவர் என்பது என்பதை நாங்கள் ஞாபகத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே சிறுவர்களுக்கென்ற சில உணர்வுகள், சிறுவர்களுக்கென்ற சில ஆசைகள், சிறுவர்களுக்கென்ற சில எதிர்பார்ப்புகள், அது நபியுடைய வீட்டில் வாழ்ந்த குழந்தையாக இருந்தாலும் இருக்கத்தான் செய்யும். நபிமார்களுக்கு கிடைத்த பிள்ளைகளாக இருந்தாலும் பிள்ளைகள் என்ற அடிப்படையிலே அவர்களுக்கென்ற ஆசைகளும் அவர்களுக்கென்ற உணர்வுகளும் அவர்களுக்கென்ற சில எதிர்பார்ப்புகளும் இருக்கும். அந்த அடிப்படையில் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பாதையிலே வருகின்ற போது சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தார்கள். அந்த விளையாட்டை பார்க்க வேண்டும், ரசிக்க வேண்டும், அவர்களோடு நானும் விளையாட வேண்டும் என்ற ஆசை எனக்கு ஏற்பட்டு நான் அந்த சிறுவர்களோடு சேர்ந்து அந்த விளையாடக்கூடிய இடத்திலே இருந்து கொண்டிருந்தேன், நின்று கொண்டிருந்தேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன விடயத்தை நான் மறந்துவிட்டேன்.
நான் வந்தது நபி அவர்களுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி. ஆனால் இடையிலே சிறுவர்கள் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த நிகழ்வு, அந்த சம்பவம், அந்த விடயம் நபி அவர்கள் சொன்ன விடயத்தை என்னை மறக்கடிக்க செய்துவிட்டது. நான் மறந்துவிட்டேன். சிறுவர்கள் விளையாடக்கூடிய அந்த இடத்துக்கு சென்று நான் விளையாடி கொண்டிருக்கின்ற போது எனக்கு பின்னால் ஒருவர் வந்து எனது தோளை தட்டினார், எனது பிடரியை தடவினார். ஹதீஸிலே வருகிறது, எனது பிடரியை ஒருவர் தடவினார். நான் யாரென்று பார்த்தேன். அப்போது அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அங்கு நின்று கொண்டிருந்தார்கள். எனது பிடரியை தடவி தடவி கேட்டார்கள், யா உனைஸ் அதஹப்த ஹைது அமர்துக். சின்ன அனசை, அனஸ் அவனுடைய பேர் அனஸ், உனைஸ் என்றால் சின்ன அனஸ், செல்ல பேர். கோபப்பட வேண்டிய சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லமாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். நாம இருந்தால், நம்முடைய பிள்ளைகளாக இருந்தால் கூட, பணியாட்கள் அல்ல, எங்களுடைய நாம் பெற்ற அன்பு குழந்தைகளாக இருந்தால் கூட, நாம் சொன்ன விடயத்தை செய்யாமல் வீணான விடயங்களில் ஈடுபடுகின்ற போது, பராக்குகளில் ஈடுபடுகின்ற போது எங்களுக்கு கோபம் ஏற்படும். இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய பணியாளர், பெத்த குழந்தை அல்ல, வேலை செய்யக்கூடிய வேலைக்காரராக இருந்தும் அவர் மீது கோபம் கொள்ள வேண்டிய சந்தர்ப்பத்திலே, அவரை தண்டிக்க வேண்டிய சந்தர்ப்பத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்டிக்கவில்லை, கோபிக்கவில்லை. பிடரியை தடவி கேட்கிறார்கள், யா உனைஸ், சின்ன அனஸ், குட்டி அனசே, அதஹப்த ஹைத்து அமர்துக், நான் சொன்ன வேலையை செய்யலையா, நான் சொன்ன விஷயத்துக்காக வேண்டி நீங்கள் போகலையா? அழகாக கேட்டார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார்கள், நான் பத்து வருடம் அல்லது ஒன்பது வருடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்திருக்கிறேன், வீட்டிலே வேலைகளை செய்து கொடுத்திருக்கிறேன். ஒரு நாள் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நான் செய்கின்ற விடயங்களை பார்த்து ஏன் ஏன் நீ இதை இவ்வாறு செய்தாய், இவ்வாறு செய்தாய், இவ்வாறு செய்தாய் என்று என்னை தட்டி கேட்டதும் கிடையாது. நான் செய்யாத விடயத்துக்கு ஏன் நீ இதை செய்யவில்லை, ஏன் இவ்வாறு நீ இதை செய்யவில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் ஒருபோதும் என்னை தண்டிக்கவும் இல்லை என்று ஹதரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குறிப்பிட்டார்கள் என்றால், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிச்சயமாக மிக அழகாக மிக பண்பாக நடந்து கொண்டிருக்கிறார்கள். தண்டிக்கப்பட வேண்டிய அந்த சந்தர்ப்பத்தில் தனது பணியாளரை தண்டிக்காமல் பண்பாக, நற்குணத்தோடு, முன்மாதிரியாக அன்பை பொழிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது பணியாட்களோடு நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால், நாம் எவ்வளவு தூரம் எங்களுக்கு கீழால் பணியாற்றக்கூடியவர்களோடு பண்பாக நடந்து கொள்ள வேண்டும். அவர்களும் மனிதர்கள், அவர்களும் சிறுவர்கள், அவர்களுக்கும் உணர்வுகள் உள்ளன, அவர்களுக்கும் ஆசைகள் உள்ளன. எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஏற்படுகின்ற பசியை போன்றோ, எங்களுடைய பிள்ளைகள் செய்கின்ற தவறுகளை போன்றோ, எங்களுடைய பிள்ளைகள் செய்கின்ற குற்றங்களை போன்றோ அவர்களும் செய்வார்கள் என்பதை நாங்கள் உணர்ந்து அவர்களை மன்னிக்க வேண்டும், அவர்களை மனிதர்களாக பார்க்க வேண்டும். அவர்களுக்கு அநியாயம் செய்திருந்தால் மன்னிப்பு கேட்க வேண்டும். வார்த்தைகளால் அவர்களை சிதைத்திருந்தால் அவர்களை நாடி மன்னிப்பு கேட்க வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளை போன்று அவர்களை நாங்கள் பார்க்க வேண்டும். சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உங்களுடைய வீட்டில் வாழ்கின்ற அடிமைகளாக இருந்தாலும் நீங்கள் சாப்பிடுவதை அவர்களுக்கு உண்ண கொடுக்க வேண்டும்.
நீங்கள் குடிப்பதை அவர்களுக்கு குடிக்க கொடுக்க வேண்டும். உங்களுக்கு பத்தி பக்கத்தில் அவர்களை அமர வைத்து உணவு கொடுக்க வேண்டும். நீங்கள் உடுக்கின்ற ஆடைகளை அவர்களுக்கும் அணிய வைக்க வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். எனவே அல்லாஹ் கூட நபி அவர்களை பார்த்து என்ன சொல்கிறான்? உங்களுடைய தாவா வெற்றிகரமாக அமைய வேண்டுமாக இருந்தால், நீங்கள் சொல்கின்ற வார்த்தைகளை மக்கள் உள்ளத்தால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் உங்களுடைய உள்ளம் சீராக வேண்டும், உங்களுடைய உள்ளம் மிருதுவாக வேண்டும், உள்ளத்தில் ஈரம் இருக்க வேண்டும், உள்ளத்தில் இரக்கம் இருக்க வேண்டும், உள்ளத்தில் பாசம் இருக்க வேண்டும், மற்றவர்கள் மீது காட்டுகின்ற அன்பு இருக்க வேண்டும், முகத்திலே சிரிப்பு இருக்க வேண்டும், முகத்திலே புன்முறுவல் இருக்க வேண்டும், முகத்திலே பிரகாசம் இருக்க வேண்டும். ஃபபிமா ரஹ்மத்தின் மின் அல்லாஹி லின்த லஹும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் மூலமாக நீங்கள் மனிதர்களோடு பணிவாக, மிருதுவாக, இலகுவாக, கனிவாக நடந்து கொள்கிறீர்கள். வலவ் குந்த ஃபல்லன் கலீதல் கல்ப் லன் ஃபத்து மின் ஹவுலிக். உங்களுடைய முகத்திலே சிரிப்பு இல்லை என்றால், உங்களுடைய முகம் கடுகடுப்புள்ள முகமாக இருந்தால், கடுகடுக்கக்கூடியவராக, முகத்திலே பாயக்கூடியவராக நீங்கள் இருந்திருந்தால், உள்ளத்தில் இரக்கம் இல்லை என்றால், கல்லஞ்சம் படைத்த ஒருவராக நீங்கள் இருந்தால், லன் ஃபத்து மின் ஹவுலிக், உங்களை சூழ்ந்து வாழ்கின்ற, உங்களை நம்பி வாழ்கின்ற உங்களுடைய தோழர்கள், உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய உறவினர்கள், நீங்கள் வாழ்கின்ற சூழலிலே வாழக்கூடியவர்கள் உங்களை விட்டும் விரண்டு ஓடி விடுவார்கள், உங்களை விட்டும் ஒதுங்கி போய் விடுவார்கள், உங்களை விட்டும் தூரம் சென்று விடுவார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் Quran இலே சொல்லிவிட்டு, ஃபஅஃபு அன்ஹும், அவர்கள் ஏதாவது தவறு செய்தால் அவர்களை மன்னித்து விடுங்கள், வஸ்தக்ஃபிர் லஹும், அவர்களுக்காக இஸ்திக்ஃபார் செய்யுங்கள், வஷாவிர்ஹும் ஃபில் அம்ர், அவர்கள் சார்ந்த ஏதாவது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால், சமூகம் சார்ந்த ஏதாவது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால், பொது விடயங்களை நீங்கள் செய்வதாக இருந்தால் கலந்து ஆலோசிக்க வேண்டும், மற்றவர்களை மதிக்க வேண்டும், மற்றவர்களை பார்த்து புன்முறுவல் பூக்க வேண்டும், மற்றவர்கள் மீது அன்பு காட்ட வேண்டும் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா அல் Quran இல் வழிகாட்டியிருக்கின்ற போது, நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு நெருக்கமாக இருந்த பணியாட்களோடு மிக அன்பாக, பண்பாக நடந்திருக்கிறார்கள். அதே நேரத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த வீட்டிலே பயிற்சி பெற்றவர்கள், நபியுடைய பண்பாட்டை பார்த்தவர்கள், நபியுடைய வணக்க வழிபாடுகளை பார்த்தவர்கள், வாழ்க்கையை பார்த்தவர்கள் நிச்சயமாக வரலாற்றிலே சாதனையாளர்களாக மாறியிருக்கிறார்கள். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பல பிள்ளைகளுக்கு தகப்பனாகவும் பல ஹதீசுக்களை அறிவிக்கக்கூடியவர்களாகவும் ஒரு இமாமாகவும் உலகத்திலே ஒரு ஒரு முன்மாதிரியான ஒரு சஹாபியாக வாழ்ந்திருக்கிறார்கள். உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுக்கு பணிவிடை செய்தவர்கள், நபியுடைய அஹ்லாக்கை பார்த்தவர்கள், போர்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய தந்தை ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வளர்ப்பு குழந்தை என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்து நபி அவர்களுடைய பணிவிடையை செய்தவர்கள், உலகத்திலே சாதனைகள் புரியக்கூடியவர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள். ஹதரத் ஸைத் இப்னு ஹாரிசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வளர்ப்பு குழந்தை என்று சொல்லப்படுகின்ற அளவுக்கு நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக சிறு பிராயத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரயாணத்திலும் வீட்டிலும் வாழ்ந்தவர்கள். அவர்கள் பல போர்களுக்கு தளபதியாக பிற்காலத்தில் நியமிக்கப்பட்டார்கள்.
அவர்களுடைய மகன் உசாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி அவர்களுடைய வீட்டிலே வாழ்ந்தவர்கள், ஒரு நீக்ரோ அடிமையாக இருந்தவர்கள். அவர்கள் கூட பல போர்களுக்கு தளபதியாக நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய இரண்டு பாதணிகளை சுமக்குகின்ற சஹாபி அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூட மிகப்பெரிய இமாமாக, Quran உக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக, கச்சிதமாக சீராக முறையாக Quran ஐ ஓதக்கூடிய ஒரு காரியாக உலகத்தில் திகழ்ந்திருக்கிறார். எனவே நாங்கள் எங்களுடைய பணியாட்களோடு பண்பாக, அன்பாக, பாசமாக நடந்து கொள்வோம், முன்மாதிரியாக நடந்து கொள்வோம், நல்ல விடயங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், அனுபவங்களை அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்போம், நல்ல விடயங்களை பரிமாறிக்கொள்வோம். அவர்கள் தப்புக்கள் தவறுகள் செய்கின்ற போது அவர்களை மன்னித்து எங்களுடைய பிள்ளைகளோடு பண்பாக பாசமாக நடப்பதை போன்றோ, எங்களுடைய மனைவி மக்களோடு பண்பாக பாசமாக நடப்பதை போன்றோ, எங்களிடத்தில் வேலை பார்க்குகின்ற எங்களுடைய பணியாட்களோடும் அழகாக, பண்பாக, கனிவாக, நல்ல முறையிலே நடந்து கொள்வோம். அவர்கள் அடிமைகள் அல்ல, எங்களை போன்ற சுதந்திரமானவர்கள் என்ற உணர்வோடு அவர்களுடைய உணர்வுகளை மதித்து அவர்களையும் மதித்து அல்லாஹ்வுடைய அன்பை பெறக்கூடியவர்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் தஆலா ஆக்கியருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.